வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்தநாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க 9342752934, 8438837707. EMS gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, LifeStyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, முக்கியமான தகவல், அயலக தமிழர்கள் அடையாள அட்டை. நம்ம தமிழக அரசால நமக்காக வேண்டி கொண்டு வரப்பட்ட ஒரு அடையாள அட்டை தான் இந்த அயலக தமிழர் அடையாள அட்டை. இதுல இன்சூரன்ஸும் இருக்கு. இதெல்லாமே நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும். இதுல என்ன இப்போ ஒரு தகவல் அப்படின்னா, இது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், இது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத யாருமே உணரல. நம்ம இது சம்பந்தமா நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இதனால என்னென்ன பயன்கள் இருக்கு, இதை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றதெல்லாம் போட்டிருக்கோம். என்ன எவ்வளவுதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இன்னமும் நமக்கு இப்போ கூட இன்னைக்கு வரக்கூடிய ஒரு மெசேஜ் என்னன்னா, ஆனா நான் இந்த மாதிரி அடையாள அட்டை போடணும், அது எப்படி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. புதுசா இப்பதான் நேத்து தான் இந்த சட்டமே வந்தது மாதிரி கேட்குறாங்க. கிட்டத்தட்ட நமக்கு இது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி 2 வருஷங்கள் நமக்கு முடிவடைய போகுது. இப்படி இருக்கும்போது இந்த அடையாள அட்டை வந்து இன்னமும் நாம பதியாம இருந்துட்டு இருக்கோம். ஸோ அதனால இந்த வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அமைச்சகம் நமக்காண்டி ஒரு டிபார்ட்மெண்ட் தமிழக அரசு அறிவிச்சு அதன் மூலமாக அயலக தமிழர் அடையாள அட்டை முதல்ல பதிகிறது. அதுக்கப்புறம் அந்த அட்டை மூலமாக நம்ம விபத்து காப்பீடும், தீவிர சிகிச்சைக்கான காப்பீடும், இந்த மாதிரி காப்பீடுகள் இன்சூரன்ஸுகளை போட்டுக்கிறது. இதுல வேற என்னென்ன பயன்கள் இருக்குன்னா, நம்ம இந்த அட்டை அடையாள அட்டை ஒன்று நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த அட்டை எடுத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா, குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு படிப்பு செலவுக்கு ஒரு சிறிய தொகை கொடுக்குறாங்க. அந்த குழந்தைகள் திருமண செலவுக்கு ஒரு தொகை கொடுக்குறாங்க. நமக்கு இதுல பாத்தீங்கன்னா இப்ப பென்ஷனும் கொண்டு வந்துட்டாங்க. அந்த அடையாள அட்டை எடுத்துக்கக்கூடிய நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய நாமினி வந்து அந்த நபர் இறந்துட்டாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க மூலமா வந்து அவர் சரியான முறையில இன்சூரன்ஸ் கட்டிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா அதற்குண்டான டாக்குமெண்ட் எல்லாம் சப்மிட் பண்ணி பென்ஷனும் நம்ம இதுல பெற்றுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுல இருந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த அடையாள அட்டை கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். வெளிநாட்டுல, அதாவது தமிழ்நாட்டை விட்டு நம்ம வெளி மாநிலங்களுக்கு போனாலும் சரி, வெளிநாடுகளுக்கு போனாலும் சரி, இந்த அடையாள அட்டை அப்படின்றது கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். இது நமக்கான அடையாள அட்டை. நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளியில வந்துட்டோம் அப்படின்றதுக்கு உண்டான அடையாள அட்டை. தமிழ்நாட்டை விட்டு ஒரு 6 மாசம் வெளியில போயிட்டோம் அப்படின்னாலே இந்த அட்டை அப்படின்றது கட்டாயமா நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது எப்படி நீங்களே பதிவு பண்றது அப்படின்றத நம்ம வீடியோ தெளிவா விரிவா போட்டிருக்கோம். தெரியாதவங்களுக்கு நாம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வாட்ஸ்அப்ல நம்ம ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை தொடர்பு கொண்டாலே நமக்கு வாட்ஸ்அப்ல நீங்க டீட்டெயில் அனுப்புனா போதும். அதுக்குண்டான தொகை இங்க லிங்க் மூலமா லோக்கலே நீங்க அனுப்பிட்டீங்க அப்படின்னா கூட நம்ம அதை பண்ணிக்கலாம் ரொம்ப ஈஸியா. அதே மாதிரி இந்த வாட்ஸ்அப்ல நான் சொல்லும் போது வாட்ஸ்அப்ல யாரும் கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு எப்போ ஃப்ரீயா கிடைக்குதோ டைம் அப்பதான் நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன்.
அதே மாதிரி இதுல இந்த அட்டை சரி, இன்சூரன்ஸும் போட்டாச்சு. ஸோ இன்சூரன்ஸ் ஆல்ரெடி போட்டவங்களுக்கு ரினியூவல் பண்ணக்கூடிய அந்த முறையில தான் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. இதை வந்து இப்பதான் இந்த டிபார்ட்மெண்ட் தொடங்கி பண்ணிட்டு இருக்கிறதுனால ரினியூவல் ஆட்டோமேட்டிக்கா பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அவங்க இன்னும் கொண்டு வரல. அதுக்கு உங்களுக்கு மெயில் வரும், அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சில பேருக்கு மெயில் வந்திருந்தாலுமே அந்த ரினியூவல் பண்றதுக்கு உண்டான ஆப்ஷன் இன்னும் இது வரைக்கும் வரல. இன்னும் கொஞ்ச காலம் வெயிட் பண்ணணும் ரினியூவல் பண்றதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா புதுசா போடக்கூடியவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆல்ரெடி பண்ணி ஒரு வருஷம் ஆகி ரினியூவல் பண்றவங்களுக்கு இன்னும் அந்த ஆப்ஷன்ஸ் வரல. இன்க்ளூடிங் எனக்கும் நானுமே இது வரைக்கும் அது ரினியூவல் பண்ணல. ஸோ அது ஆப்ஷன் வரும் அப்படின்ற மாதிரி கஸ்டமர் கேர்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ரினியூவல் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பதட்டப்பட வேணாம். அது வரும்போது கண்டிப்பாக நான் தெளிவான ஒரு வீடியோக்களை போடுவேன். அது யாருக்கெல்லாம் பண்ணணுமோ அவங்களுக்கும் நம்ம பண்ணி கொடுப்போம். ஸோ இவ்வளவுதான் நான் சொல்ல வந்த தகவல். இந்த தகவல் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்க மட்டும் பார்த்தது இல்லாம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி.